thavakalai ஒரு காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். முந்தானை முடிச்சு, ஆண் பாவம் போன்ற திரைப்படங்களில் தனது அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர். சென்னை வடபழனியை பூர்வீகமாக கொண்ட இவரின் இயற்பெயர் சிட்டிபாபு. பயணங்கள் முடிவதில்லை திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமாகி பின் நாட்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே பாராட்டும் அளவுக்கு முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் தனது அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்த சிட்டிபாபு என்ற thavakalai ஒரு கட்டத்தில் அத்தனை ஆண்டுகள் சினிமாவில் சம்பாதித்திருந்த மொத்த பணத்தையும் சேர்த்து தனது நண்பர்களின் உதவியால் மண்ணிலிருந்த காதல் என்ற திரைப்படத்தை சொந்தமாக தயாரித்திருந்தார். படம் எடுத்துக் கொண்டிருக்கும் போதே நண்பர்கள் பாதியில் கைவிட ஒரு வழியாக கடன் வாங்கி அந்த திரைப்படத்தை எடுத்து முடித்தவர் கடைசி வரை அந்த திரைப்படத்தை இவரால் வெளியிடவே முடியவில்லை. அதனால் மொத்த பணத்தையும் இழந்து தனது சொந்த வீட்டையும் விற்றுவிட்டு வாடகை வீட்டில் வசிக்க தொடங்கியவர் ஒரு கட்டத்தில் பட வாய்ப்பில்லாமல் வறுமையின் பிடிக்கே தள்ளப்பட்டார். மனதளவில் பாதிக்கப்பட்ட thavakalai தனது நாற்பத்தி இரண்டு வயதில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தும் போனார். கின்னஸ் பக்ரு ஒரு காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். வெறும் எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர், அதாவது இரண்டு அடி ஆறு அங்குலம் மட்டுமே உடைய இவர் உலக அளவில் பல சாதனைகளை புரிந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புத தீவு திரைப்படத்தில் நடித்ததற்காக இவருக்கு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் கொடுக்கப்பட்டது. அதுவரை எந்த குள்ளமான நடிகரும் முழு நீள திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கவே இல்லை. அதற்காகவே இவருக்கு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு குட்டியும் கொள்ளும் என்ற திரைப்படத்தை இயக்கியதற்காக உலகிலேயே குள்ளமான மனிதர் இயக்கிய முதல் திரைப்படம் என்ற பெருமைக்காக கின்னஸ் ரெக்கார்டு இவருக்கு கொடுக்கப்பட்டது. கின்னஸ் ரெக்கார்டு மட்டுமல்லாது Lincoln book of world record தொடங்கி மாநில விருதுகள் பல வாங்கியிருக்கும் கின்னஸ் பக்ருவின் இயற்பெயர் அஜய்குமார். தொடர்ந்து மலையாள சினிமாக்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் தமிழில் டிசியும் ஏழாம் அறிவு, காவலன் போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். ஒரு நடிகர், இயக்குனர் என்பதையும் தாண்டி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஃபேன்சி டிரஸ் என்ற திரைப்படத்தை தயாரித்திருந்த கின்னஸ் பக்ருவுக்கு திருமணமாகி இரண்டு மகள்கள் இருக்கிறார்களாம். சினிமா என்பது ஒரு மாயவலை. அந்த மாயவலையில் சிக்கி சின்னாபின்னமாகி இருந்த இடமே தெரியாமல் பல நடிகர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அப்படி ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த குள்ளமணி கடைசி காலத்தில் யாருமே இல்லாமல் அனாதையாக மருத்துவமனையில் உயிரிழந்தார். புதுக்கோட்டையை பூர்வீகமாக கொண்ட இவர் சிறு வயதில் குடும்ப வறுமை காரணமாக நாடகக் குழுவில் சேர்ந்து சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடிக்கத் தொடங்கினார். பின் சென்னைக்கு வந்து சினிமா வாய்ப்புகள் தேடி ஒரு ஓட்டலில் டேபிள் துடைக்கும் ஒரு சர்வராக வேலைக்கு சேர்ந்தவர் பின் நாட்களில் படிப்படியாக திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் பழைய இரும்பு சாமானுக்கு பேரிச்சம்பளம் என்ற நகைச்சுவை மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர். ரஜினி, கமல், vijayakanth என அப்போதைய முன்னணி நடிகர்கள் பலருடன் இணைந்து நடித்திருக்கிறார். எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான இவருக்கு புரட்சித் தலைவர் இரண்டு வீடுகளை அன்பளிப்பாக கொடுக்க கடைசி வரை அந்த வீட்டிலேயே வாழ்ந்து வந்த குள்ளமணி ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புகள் இல்லாமல் வறுமை இவரை தொற்றிக் கொள்ளவே இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கிட்னி பாதிக்கப்பட்டதை அடுத்து சென்னை அரசு மருத்துவமனையில் தனது அறுபது வயதில் உயிரிழந்தார்.
நகைச்சுவை நடிகர் கிங்காங் இவரை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அதிசய பிறவி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி அந்த திரைப்படத்தில் இவர் ஆடிய நடனத்தால் மிகவும் பிரபலமானார். அதனைத் தொடர்ந்து ஒரு நகைச்சுவை நடிகராக கவுண்டமணி, செந்தில், வடிவேல் இவர்களுடன் இணைந்து பல திரைப்படங்களில் காமெடி கதாபாத்திரங்களில் நடிக்கத் தொடங்கியவர் இதுவரை ஐந்திற்கும் மேற்பட்ட மொழிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் வேலூரில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம் கிங்காங்குக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்து சிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் வென்றிருக்கிறார் கிங்காங். தற்போது ஐம்பத்தி மூன்று வயதாகும் கிங்காங்குக்கு இரண்டு மகள்களும் ஒரு மகனும் இருக்கின்ற சூழ்நிலையில் சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் சங்கர் எனும் இயற்பெயரோடு பிறந்த நான் பதிமூன்று வயதிலிருந்தே நாடகத்துறையில் பணியாற்றி வருகிறேன். அதனைத் தொடர்ந்து பல அவமானங்களையும் உருவக்கேலிகளையும் சந்தித்துதான் இன்று நகைச்சுவை நடிகர் எனும் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறேன். எனது உடல் குள்ளமாக இருந்தாலும் நான் அதனை பற்றி வருத்தப்படாமல் எனது குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அனைத்தையும் செய்துவிட்டேன் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து வருவதாக தெரிவித்திருக்கிறார்.